செல்லம்மா செல்லம்மா.
என்ன ஐயா என்ன?
அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏயா கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்திருப்பியா? அத விடு, ஒரு சினிமாவுக்காவது என்ன கூட்டிட்டு போயிருப்பா.
அடியே அது அதுக்கு நேர காலம் வரணும்படி. வர்ற தை மாசத்துல இருந்து எனக்கு சுக்கரதசை அடிக்கணும்னு சோசியாரம் சொன்னா கொட்டா கொட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன தேடா?
இல்ல பாம்பு பணமுடி.
அட போயா, வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பார், இன்னைக்கு நீ என்ன செய்த எது செய்த எனக்கு தெரியாது. ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே. போயா,
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது.
இன்னைக்கு ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே.
என்ன சாமி, ஆடு விலைக்கு வாங்கிட்டு போறீங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொல்ல.
என்ன வேலை? என்ன ஒரு நூறு நூத்தி நாற்பது ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா?
என் வம்சத்துலயும் ஒரு ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒன்னும் முடியலைங்க சாமி.
இந்தா வச்சுக்க.
என்கிட்ட நூத்தி நாற்பது ரூபா இல்லையே சாமி.
அட பைத்தியக்காரா, நான் பணத்துக்காகவா இதை கொடுக்கறேன்? ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்சம் நஞ்ச பழக்கமா? இந்தா வச்சுக்க.
என்கிட்ட ஐம்பது ரூபா தான் சாமி இருக்கு.
மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே, ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா? இருக்கிறத எடுப்பா, எடு. ஆ இந்தா சாப்பிடு.
நல்லா தங்கமான மனுஷன்
டே வீராசாமி, பின்னாடி போலீஸ் ஜீப் வருது, அதுக்கெல்லாம் உரிச்சு தின்று.
சாமி.
நீயா? உனக்காக தான் இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தேன். எவ்வளவு? பத்து ரூபா தானே? இரு, எடுத்துட்டு வரேன்.
தண்ணி இவ்வளவு சூடா வச்சிருக்கல, தண்ணி விடு, தண்ணி விடு. வாயெல்லாம் பொத்து போச்சு. சீக்கிரம் சீக்கிரம் குடு குடு.
நீ வாங்க வந்தியே துட்டு, அத மடியில கட்டுறத விட்டு களிய பாத்து புட்டு இப்ப பொழப்பு போச்சு கெட்டு. இந்தா தண்ணிய குடிச்சுக்க.
பத்து ஓவாய்க்கு ஜாக்கெட்டை கலத்த சொன்னியே, இப்ப களிய தின்னதுக்கு என்ன சொல்ற?
என்னத்த களிய தின்ட்டாங்க?
களினா களி, கேப்ப களி, கேட்டாலும் கிடைக்காது சூடு களி. தின்னுட்டு முழிக்கிறியே திருட்டு முழி, இப்ப இதை யார் திம்பா மிச்ச களி?
அதுக்கே இந்த ஆட்ட ஆட்டுற? வேணா காசை கழிச்சுக்க.
உன் காசு எனக்கு எதுக்கு? இந்தா வச்சுக்க. களிய தின்னதுக்கு பதில சொல்லு.
சரி, ஆட்டே சொல்லிடாத.
ஆஹா, அப்படின்னா சட்டைய கலத்து.
ஏடி யாரு அது?
பேசாம இருங்கப்பா, பொம்பளை புள்ள வருது.
ஏமானி, என்ன கையில
மஞ்சப்பொடி?
எதுக்கு இவ்வளவு?
நாளைக்கு வேட்டி அவுத்து கக்கத்துல வச்சுட்டு போடும்போது தெரியும் எதுக்குன்னு.
ஏய் மாப்பிள, நம்ம ஊர்ல நாளைக்கு எப்ப ஒரே மஞ்சள் தண்ணி விளையாட்டு தான்.
ஏன்பா இந்த வருஷமும் கங்காபாய் நாடகம் தானா?
அதை ஏன் கேக்குறீங்க? கங்காபாயும் இல்ல ஓலப்பாயும் இல்ல, வழக்கம் போல நம்ம மதுரை வேஷக்காரங்க தான் ஆட வர்றாங்களாம். ஆம்பளைங்க பொம்பளை வேஷம் போட்டு ஆடுறத எத்தனை வருஷமா தாயா பாக்குறது?
நல்லா மப்பு மந்தாரமா கொப்பும் குலையுமா ஒருத்திய பிடிச்சிட்டு வந்து ஆட விடுங்கப்பா.
இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பேச வேண்டிய பேச்சா இது?
அட, எனக்காக சொன்னேன்? உங்களை மாதிரி வயசு பையனுங்க பார்த்து சந்தோஷப்படட்டுமேனு தான் சொன்னேன்.
இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல, நாளை கரகாட்டத்துக்கு நிறைய வருது. அதுல பெருசு ஏற்ற சைஸ்ல சிறுசும் வருது.
அப்ப நாளைக்கு நல்லா வேடிக்கை பார்க்கலாம்.
ஏனகமா நீ வரல மஞ்சள் தண்ணி ஊத்த? ஏண்டி நீ வேற, அவளுக்கு என்ன மாமா மச்சனா இருக்காங்க மஞ்சள் தண்ணி ஊத்த வருவியா?
செம்பு செம்பு, இங்க வா. இங்க வந்து ஒரு அதிசயத்தை பாரு.
அவன் குளிக்கிறது உனக்கு அவசியமா இருக்கா?
குளிக்கிறானா? எனக்கு பார்க்க அப்படி தெரியலையே.
என்னடா நிலவரமா நிக்கிற? அவன் முதுகு தேய்ச்சி விட கூப்பிட்டுப்பான், நீ போ. என்னடா வெள்ளாமையே வளைஞ்சிருக்கு முதுகுல. அட பாவி.
ராமாயி, கண்ணம்மா, மங்கம்மா, அழகம்மா, காமாட்சி, சரோஜா, வெறும் பொம்பளைகளுக்காக கடனை கொடுத்திருக்கேன் ஐயா. ஏய், என்ன வேட்டி சட்டையெல்லாம் ஒரே மஞ்சள்.
நேத்து மழையில நனைஞ்சிட்டேன்.
எந்த ஊர்ல மழை மஞ்சளா பெஞ்சுச்சு?
அம்மா பட்டியல.
ஆமா, பொம்பளைகளுக்காக கடனை கொடுத்திருக்கியே, என்னைக்கு வசூல் பண்றது?
அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
இதுல ஏதோ உள்வுகாரம் இருக்கு. இனிமே இவனை அனுப்பிச்சு வச்சா கடை காலி ஆயிரும். அதனால இன்னைக்கு இருந்து நான் தான் வசூலுக்கு போவேன். கடன் கொடுத்தது நானு, உன்னை அனுப்பி வச்சது நானு,
உன்னை விட மாட்டேன் நானு. நீ போடா என் கண்ணு.
இவ என்னடி பண்றாங்க?
ஒவ்வொரு புள்ளா உக்காந்து எண்ணிட்டு இருக்கா.
என்னங்கடி அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க? இருங்க நானும் வரேன்.
கிழிஞ்சது போ. இவ இழுத்து வச்சு கட்டி இடுப்பு அஞ்சு வரத்துக்குள்ளாட்டியும் பிறந்த புள்ள பொண்ணு பார்க்க போயிருவேன்.
ஏண்டி நான் ஒத்தையில இருக்கல்ல, யார் எனக்கு தூக்கி விடுறது?
என்னடி இது, சொன்ன வேற தாங்கல. அந்த ரெண்டு பேர் வர தெரியுது, நாங்க வேணா சொல்லிட்டு போறோம். நீ வா, மெல்ல ஆடி அசைஞ்சு.
அவங்க வர்றாரு கேளுடி.
ஆமா, எப்ப பார்த்தாலும் என்னையே கேட்க சொல்லுவியே, நீயே கேளு. போற வழியில புள்ளைக்கு புல்லு கட்ட தூக்கி விட்டுருங்க.
பிள்ளைகளுக்கு எந்த ஊரு?
அம்மா பட்டி தான்.
தலையில என்ன புல்லுக்கட்டா?
பார்த்தா எப்படி தெரியுது?
மாப்பிள்ள, அம்மா பட்டியில ஏன் அதிகமா சம்பந்தம் வச்சுக்கிறாங்கன்னு இப்பதான் தெரியுது.
ஏமாமா
பாத்தியா, கல்யாணமான பிள்ளைகளுக்கு கூட உடம்பு கட்டுமஸ்தா இருக்கு.
என்னமோ தெரியல, காலையில இருந்து ஒரு திருசாவே பேசிட்டு இருக்க.
எனக்கு அதான் புரியல, உடம்பு ஒரு மாதிரியாத்தான் இருக்கு.
ஏங்க ஒரு கைப்பிடிங்க.
அதுக்கு என்ன தாயி, ஒரு கை போதுமா?
மாமாமா எனக்கு கை இருக்குல்ல.
அட பைத்தியக்காரா, இங்கிட்டு நீ பிடிச்சுக்க, அங்கிட்டு நான் பிடிச்சுக்கிறேன்.
ஐயா,
என்ன தாயி இதுக்கெல்லாம் போய்
என்ன பண்றீங்க?
தெரியல, கைய பிடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி விடுங்க, வியாபாரத்தை போய் பாருங்கப்பா. இப்ப விட போறே இல்லையா?
வேலை இருக்குல்ல.